ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 10th 12th தொகுதி வாரியாக 3 பேரை தேர்ந்தெடுத்து நம்ம tvk தலைவர் vijay அவர்கள் பரிசு பொருள் கொடுக்குறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது போன வருஷமே பண்ணார், இது ரெண்டாவது வருஷம் இப்போ பண்ணுறாரு. ஆனால் இந்த தாட்டி ஒரு அரசியல் தலைவராக பண்ணுறாரு. அதில் என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன சொன்னார், மாணவர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி என்ன சொன்னார், அவரோட அரசியலை பற்றி என்ன சொன்னார், எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அவர் எடுத்தோன்னுமே என்னோடய நண்பா நண்பிகள் என்று எல்லாத்தையும் அப்படியே கவர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். அடுத்து மாணவர்களுக்கு சொன்னார், நல்ல தலைவர்கள் தேவை. நான் அரசியலை மட்டும் சொல்லல, எல்லா துறையிலையும் நல்ல தலைவர்கள் தேவை. எல்லா துறையும் கடினமாக தான் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரசியலை பற்றி கொண்டு வராரு. ஒரு சில கட்சிகள் இணையத்தில் பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. எது கெட்டது எது நல்லதுன்னு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அது அப்படியே பார்த்தா அரசியலை பற்றி இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் போதைப்பொருள் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. மாணவர் மாணவிகள் அதெல்லாம் புரிஞ்சு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை பார்த்தோன்னே ஒரு பேரண்ட்ஸாகவும் சரி ஒரு அரசியல் தலைவராகவும் சரி ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு ரொம்ப சேடாகவே சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, அரசியலை பற்றி சொல்லாமல் மாணவர்களுக்கு அட்வைஸ் சொல்லிட்டே போகிறாரு. அப்படியே போனால் இன்னொரு பக்கம் மாணவர் மாணவிகளெல்லாம் ரொம்ப உற்சாகமாக செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறப்ப இடையில ஒரு மாணவி சொல்கிறாங்க, நீங்கள் தான் 2026 சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப செம்மையாக ஒரு க்யூட்டாக கொடுக்குறாரு. கண்டிப்பாக அது நடந்தாலும் ஆச்சரியப்படல, இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ரைஸு அதாவது வைர மோதிரம் இதெல்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க மாணவர்கள். பரிசு பொருள் கொடுக்குறாரு, ஊக்கத்தொகை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே ஒரு மரக்கன்றை கொடுத்து சுற்றுச்சூழலை காக்கிறதுக்கு இது ஒரு முயற்சியாக எடுக்கிறாரு. இது எல்லாத்தையும் தனது சொந்த செலவில் பண்ணுறாரு. இதெல்லாம் கேட்டு நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா, நான் போய் ஒரு லைட்டாக சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோவை பின்னாடி கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள், க்யூட்டாக இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் லைட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
போன முறை அந்த விழாவில் கலந்துக்கிட்டப்ப vijay என்ன பொட்டு வைக்கிறாரு அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் வந்துச்சு. ஆனால் இந்த முறை அவர் பெசாட்டு நடந்து வந்துட்டுருக்கிறப்ப ஒரு அம்மா கூப்பிட்டு பொட்டு வைக்கிறாங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு.
மற்ற தலைவர் மாதிரி பேசிட்டு சும்மா அரசியல் நின்றுட்டு ஜெயிச்சோன்னே அப்படிலாம் ஒன்றும் பண்ணாமல் போக மாட்டார் இவர். ஏன்னா இவர் தொண்டர்கள் மட்டும் இவரை நம்பலை, இவர் ரசிகர்கள் மட்டும் நம்பலை, பொதுமக்கள் எல்லாருமே இவரை நம்புகிறாங்க. கண்டிப்பாக 2026இல் ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கு. கண்டிப்பாக 2026இல் ஆட்சியை பிடிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவிலேருந்து நம்ம விடைபெறுகிறோம். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.